Hi friends, welcome to KDM tailoring. நம்ம இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா ஒரு கிச்சன் டிப்ஸ் தாங்க. இங்கே பாருங்கள், நான் வெள்ளிக்கிழமையானா உப்பு வாங்கிட்டு வந்து உங்கள் உப்பு ஜாடியில் போட்டு வைங்கன்னு சொன்னேன். அதே மாதிரி நான் வாங்கிட்டு வந்துட்டேங்க. நான் அப்படியே போட்டு வச்சுருப்பேன். சரி, வீடியோக்காக நான் கொஞ்சம் நேரம் கழித்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு எடுத்து போடலான்னு விட்டுட்டேங்க. நான் வந்து வாங்கி 6 மணிக்கு வாங்கிட்டு வந்தேன்னா 9 மணிக்குள்ளே என்னோடய உப்பு ஜாடியில் நான் போட்டு வச்சுருவேங்க. இந்த எள் எதுக்காக பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை எல்லாருமே வந்து சனி தசை ஏழரை தசை நடக்கிறவங்க எல்லோரும் காகத்துக்கு சாப்பாடு வைங்கன்னு சொல்லியிருப்பாங்க. நம்ம அதையும் தாண்டி எள் வாங்கிட்டு வந்து தயிரோடு கலந்து எச்சப்படாமல் சாப்பாடு எடுத்து வச்சு காகத்துக்கு வச்சு பாருங்கள். சனியின் தசை வந்து கொஞ்சத்துக்கு கொஞ்சம் உங்களுக்கு பிரச்சனைகளில் ஓஞ்சு போகும். அப்புறம் இனி வர காலகட்டத்தில் இல்லை சனி தசை இருக்கிறவங்க தான் அதை பண்ணணுமான்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க, எல்லாருமே வைக்கலாம். நாம் வந்து இனி வரப்போகிற சனி தசையிலேருந்து கூட நம்ம தாக்குதலேருந்து நம்ம வந்து தப்பிச்சுக்கலாம். ஏன்னா ரொம்ப சனி தசையால் ரொம்ப கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறவங்கள இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எள் வந்து மொதல் அன்னைக்கே வாங்கிட்டு வந்து வச்சிடணுங்க. சனிக்கிழமை எண்ணெய், கடல் எண்ணெய், எள் இதெல்லாம் நம்ம போய் வாங்கவே கூடாதுங்க. ரொம்ப வீட்டில் கஷ்டத்தை கொடுக்கும். அப்புறம் இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜை வீடியோ என்னால் எடுக்க முடியலைங்க. ஏன்னா என் தலைவலி அதிகமாக இருந்தங்காட்டி என்னால் மாத்திரை சாப்பிட்டு படுத்துக்கிட்டுங்க, எந்திரிக்கவே முடியல. வெயில் தாக்கத்தினாலையும் தெரியல, இல்லை டெய்லி எந்திரிச்சு நான் தலைக்கு தண்ணி ஊற்றுறனால என்னவோ எனக்கு தலைவலி அதிகமாக இருந்தங்காட்டி என்னால் எந்திரிக்கவே முடியலைங்க. அதுக்காக ரொம்ப சாரிங்க. அப்புறம் என்னோடய சேனலில் நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இது வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Okay, thank you friends.